Good morning to all friends. இன்னைக்கு தர்ஷா ஷாப்பிங்கில் பிரான்ஜோலோட வால்யூம் 7ஓட கலெக்ஷன் தாண்டா எடுத்துட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும். ஆடி ஆஃபர் என்ன அப்படின்னா, நம்மளோட வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 5 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குடா. நார்மலாக ஒரு XXL பிராஞ்சுல் வந்து 230 ருபீஸ் கொடுத்துருக்கோம். கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. நெக்கில் வந்து இந்த டிசைன் நேவி ப்ளூ கலரில் வரும். இது வந்து நல்ல செங்கல் கலரா, சூப்பர் குவாலிட்டி. சைடில் பேக்கெட் வந்துரும், உள்ள ஓவர்லாக்கிங்கும் வந்துரும், ஓகேங்களா? ஹேண்ட் வந்து நெக்கில் என்ன கொடுத்துருக்கோமோ அதே டிசைனில் தாண்டா ஹேண்ட் ஸ்டிச் பண்ணிருக்காங்க. ஹேண்டில் வந்து இது மாதிரி நமக்கு பைப்பிங் ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க, ஓகேங்களா? சூப்பராக இருக்குடா குவாலிட்டி. கிளாத் பார்த்துக்கோங்க. பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைட் லைனில் ஸ்ட்ரைப்ஸ் வந்துருக்கு, ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடாமா. தென் வந்து லைட் கலர்டா, சாண்டல் வித் இது வந்து ஒரு மாதிரி பிஸ்தா கிரீன் கலர், ஓகேங்களா? சூப்பராக இருக்குடா. கிளாத் குவாலிட்டி எல்லாமே செம்ம குவாலிட்டியாக வந்திருக்கு. ஒவ்வொரு டிசைனும் அவ்வளோ யூனிக்காக இருந்திருக்கு. இதனால் வேற நம்ம சூஸ் பண்ணாத நிறைய கலர்ஸ் இதில் வந்திருக்குடா. ஸ்லீவ் பார்த்துக்கோங்க. டிஃபரன்ஷியேட் பண்ணி நமக்கு பேனல் எந்த ஒரு கலரில் கொடுத்துருக்காங்களோ அந்த கலரில் தான் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதாவது பேனல்லாம் இதெல்லாம் அந்த ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்கோம். அந்த டிசைனுக்கு கான்ட்ராஸ்டடாக தான் நமக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸ்லீவ் வந்து 8 இன்ச்சஸ் இருக்கும்டா. செஸ்ட் சைஸ் வந்து 46 இன்ச்சஸ் இருக்கும். ஹைட் வந்து 60 இன்ச்சஸ் இருக்கும். தாராளமாக நீங்கள் 60 இன்ச்சஸ் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு பீஸ் 230. நம்மளோட வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஈச் பீசஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குடா. தென் வந்து டார்க் ஆரஞ்சு கலர்டா, ஓகேங்களா? ஃபேண்டா கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் டார்க் க்ரீன் கலரில் வந்து கான்ட்ராஸ்டடான பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பிரின்சஸ் கட் வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்கடா. பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வந்துரும், ஓகேங்களா? ஸ்லீவ் பார்த்துக்கோங்க. ஸ்லீவ் வந்து சேம் கலரில் கொடுத்துருக்காங்கடா. நோ பைப்பிங் ஒர்க். பாடி ஃபுல்லாக ஒரே கலர். நமக்கு வந்து பைப்பிங் மட்டும் டிஃபரன்ஷியேட் பண்ணி ஸ்டிச் பண்ணிருப்பாங்க. சூப்பராக இருக்குடா. அதோ பிரின்சஸ் கட் மட்டும் டிஃப்ரெண்டான கலரில் சூஸ் பண்ணிருப்பாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதுதான் கேட்லாக் பிக், ஓகே. தென் வந்து மெரூன், நல்ல maroon with dark brown colour காம்பினேஷன்டா, ஓகேங்களா? ஸ்லீவ் பார்த்துக்கோங்க. மெரூனுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது டிசைன் வந்து பாந்தனி டிசைன் மாதிரி செம்ம சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குடா. பட்டன் ஒர்க் வச்சிருக்கு. Without zip, with zip, button எல்லாமே இருக்குடா. பட்டனும் சரி ஜிப்பும் சரி 8 இன்ச்சஸ் இருக்கும். ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் இந்த ஓப்பன் பட்டன் தான், ஓகேங்களா? பட்டன் இல்லை ஃபீட் பண்ண முடியாது அப்படின்றத நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுவேன். இது வந்து not feeding, ஓகேங்களா? நார்மல் பட்டன். இது வந்து டிசைனுக்காக மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டிசைனில் உள்ளது, ஓகேங்களாடா? இது வந்து வித் ஜிப் கலெக்ஷன் தான். 8 இன்ச்சஸ் ஜிப்பு. சூப்பராக இருக்குது கிளாத் குவாலிட்டி. பிளாக் கலரில் கோட் டிசைனோட வந்திருக்கு, ஓகேங்களா? ஸ்லீவ் பார்த்துக்கோங்க. சேம் கலரில் பைப்பிங் ஒர்க் வச்சு பண்ணியிருக்கோம். இதுதான் கோட்டுடா. அட்டாச்மெண்ட் ஆஃப் கோட் வந்து ராமா கிரீன் கலரில் இருக்கும். பைப்பிங் ஒர்க் வந்து அந்த கோட்டோட கலர்லேயே நமக்கு பண்ணியிருக்காங்க. ஸ்லீவோட இது பார்த்தீங்க அப்படின்னா 16 to 18 inches இருக்கும் ஆர்ம் சைஸ், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும்டா கிளாத்துங்க பாருங்க. மற்ற இதுலேருந்து இது நல்லாவே அகல இருக்கும்டா ஆர்ம் சைஸ் வந்து, ஓகேங்களா? சுடிதார் கட்டிங் தான் எல்லாமே. சூப்பராக இருக்கும்டா. ஒரு பீஸ் வந்து 230 ருபீஸ். தென் வந்து மெரூன் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய டிசைன் தான். பாடி ஃபுல்லாக வந்து புட்டாஸ் டிசைன், ஓகேங்களா? சாரீஸில் வரும்ல அந்த மாதிரி வந்திருக்குடா. இது வந்து நல்ல செங்கல் பொடி கலர்டா. ரெட் கலரில் செங்கல் பொடி கலரில் ஒயிட் கலரில் கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் வருது, ஓகேங்களா? ஃபுல் கேட்லாக்கு வியூ பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குடா கிளாத் குவாலிட்டி. தென் நம்ம பார்க்க போகிறது வந்து டார்க் கிரீன் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய டிசைன் தான். பாடி ஃபுல்லாக இது மாதிரி லைனிங், அதாவது கம்ப்யூட்டர் ஸ்ட்ரைப்ஸ் சொல்லுவோம்ல, அது பாடி ஃபுல்லாக வந்துரும். ஸ்லீவ் பார்த்துக்கோங்க. கான்ட்ராஸ்டடான கலர்ஸ், அதாவது பேனல் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அந்த கலரில் ஸ்லீவ் கொடுத்துருக்கோம்டா. 8 இன்ச்சஸ் ஸ்லீவ் வரும். ஆர்ம் சைஸ் ஆர்ம் ரவுண்ட் வந்து 16 இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? இது வந்து ஜிப்பு ஃபீடிங்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம் நீங்கள், ஓகேங்களா? ஃபுல் கேட்லாக்கு வியூ பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும்டா கிளாத் குவாலிட்டி.
தென் வந்து பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷனில் பார்க்க போறோம்டா. நெக் பேனல் ஒர்க் வந்து ஒயிட் கலரில் நமக்கு பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே பிளாக் தான், ஸ்லீவும் நமக்கு பிளாக் தான். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஸ்லீவ் நமக்கு எந்த ஒரு அட்டாச்மெண்ட்ஸும் இருக்காதுடா. நார்மல் பிளெயினாக இருக்கும். பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக வந்துரும்டா. சூப்பராக இருக்கும் கிளாத் குவாலிட்டி பார்த்துக்கோங்க. சுடிதார் கட்டிங்க, சைடில் பேக்கெட்டும் வந்துரும், உள்ள ஓவர்லாக்கிங்கோட வந்துரும்டா. டபுள் ஸ்டிச்சிங் பிராண்டட். உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் வராதுடா. இது வந்து maroon with sandal colour combination ஓகேங்களா? பாடி ஃபுல்லாமே இந்த சாண்டல் கலர் வந்துரும். இந்த மாதிரி செஸ்ட்டில் மட்டும் இந்த டிசைன் செக் டிசைன் உண்டா, அதுக்கு கான்ட்ராஸ்டாகவே நமக்கு பைப்பிங் ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? இது மாதிரி ஸ்லீவ்ல வந்து பேட்ச் ஒர்க் பண்ணி அட்டாச் பண்ணிருப்பாங்க. அதாவது பைப்பிங் ஒர்க் மாதிரி வச்சிருப்பாங்க, ப்ராடான பைப்பிங் ஒர்க். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும்டா. உள்ள பாருங்க எவ்வளோ நீட்டான டிசைன் இருக்கு அப்படின்னா, ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி சூப்பராக இருக்கும்டா. கிளாத் குவாலிட்டி டிசைன் ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு பீஸ் யூனிக்காக தான்டா இருக்கும். அதே இதோட இது வந்து உல்டா பல்டாடா. அதில் வந்து செஸ்ட் சைஸில் வந்து இது மேலேயும் கீழே வந்திருக்கும். பாடி ஃபுல்லாமே செக்டு டிசைன் வந்திருக்கும். ஓகேங்களாடா? சூப்பராக இருக்கும் கிளாத் குவாலிட்டி. இந்த மாதிரி பைப்பின் வந்து ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து செஸ்ட் கிட்ட வரக்கூடிய போர்ஷன் தான். பாடி ஃபுல்லாமே செக்ஸ் டிசைன் வந்துரும். ஓகேங்களா? இந்த இருக்கு பாருங்க. ஃபுல் வியூ வந்து கேட்லாக்ல பார்த்துக்கோங்க. சரிங்களா? தென் வந்து purple colour, purple with grey. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர், நம்ம இதனால் வரை கொடுக்காத காம்பினேஷன்ஸ் இது எல்லாமே. ஓகேங்களா? பாருங்க, நெக்ல வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைப்ஸ் வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரு லீஃப் டிசைன், அதாவது கிரேல பர்பிள் லீஃப் டிசைன் வந்திருக்கும். ஓகேவாடா? ஸ்லீவ் வந்து நமக்கு கான்ட்ராஸ்டடான பேனல் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அந்த இதுலேயே ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. சைடில் பேக்கெட் வந்து கண்டிப்பாக உள்ள ஓவர்லாக்கிங் இருக்கும்டா. பிராஞ்சுல் பிராண்டோடது செக் பண்ணிக்கோங்க. பேனல் ஒர்க்கு மேட்சாக தான் நமக்கு ஸ்லீவ் இருக்கும். ஓகேங்களா? தென் வந்து மைல் ப்ளூ கலர்டா. மைல் ப்ளூ கலரில் ஃப்ளாரல் டிசைன். இது வந்து வித் பட்டன். இது எல்லாமே ஓப்பன் பட்டன் தான்டா. ஃபிட்டிங் யூஸ் பண்ணலாம். பட்டன் எதுவுமே டிஃப்ரெண்ட்டாவோ ஒரு மாதிரி அட்மரபிளாவோ இருக்காதுடா. எல்லாமே கான்ட்ராஸ்டடான மேட்சிங்கில் தான் இருக்கும். ஃப்ளாரல் டிசைனில் வந்திருக்கும்டா. பாடி ஃபுல்லாமே ஃப்ளார் எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக பிரிண்ட் எதுவும் போகாது, சாயம் போகாது. மெஷர்மெண்ட்டில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் சுருங்காது. ஓகேங்களாடா? சூப்பராக இருக்கும் கிளாத் குவாலிட்டி வந்து. தென் வந்து மெரூன் கலர் பார்க்குறோம்டா. ஓகேங்களா? மெரூன் வித் சாண்டல் காம்பினேஷன். இதில் செக் பண்ணிக்கோங்க. நெக்குக்கு மேலே என்ன டிசைன் வருதோ அதே தான் கீழே வரும். ஓகேங்களா? வித்தவுட் ஜிப் கலெக்ஷனு. செஸ்ட்டில் வந்து செஸ்ட் டு பாட்டம் வர ஒரே செக்குடு டிசைனில் வரும். ஓகேங்களாடா? ஸ்லீவ் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த இதுலேருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வரும். அதாவது மேலே கொடுத்துருப்பாங்களா, அதுக்கு கான்ட்ராஸ்டடாக பாடி கலரில் தான் ஸ்லீவ் இருக்கும். அதில் வந்து நமக்கு பைப்பின் அட்டாச்மெண்ட்டோட வந்திருக்கும்டா. நமக்கு நான் சொல்லும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சாலும் கேட்லாக் பார்க்கையில ஃபுல்லாக நீட்டாகவே தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? இது இருக்கு பாருங்க, கேட்லாக் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே அவ்வளோ நீட்டான டிஃப்ரெண்டான கலர்ஸ்டா. ஆல் டைம் ஃபேவரட்ரா. எல்லாருக்குமே இது ஃபேவரட்டாக தான் இருக்கும். பிளாக் வித் கிரே காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது cloth quality. With zip collection. Invisible zip தாண்டா. உங்களுக்கு ஜிப் இருக்கிறதே தெரியாது. வித்தவுட் ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க, நான் ஃபீடிங் இருக்கவங்களுக்குமே இன்விசிபிள் ஜிப்புங்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் ஜிப்புனால வராது. ஜிப் எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டியாக தான் நான் செக் பண்ணி தாண்டா ஒவ்வொரு பார்சலுக்குமே அனுப்புவேன். சரிங்களா? தென் வந்து நல்ல ப்ளூ கலரில் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். ஓகேங்களா? ப்ளூ கலர் செக்ஸ்குள்ள சூப்பராக இருக்குடா கிளாத்து. ஸ்லீவ் பார்த்துக்கோங்க, சேம் கலரில் தான் ஸ்லீவ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சைடில் பேக்கெட் வந்துடும். ஹைட்டு 60 இன்ச்சஸ். வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சரிங்களாடா? தென் வந்து பர்பிள் கலர். ஓகேங்களா? லைட் பர்பிள் கலரில் காம்பினேஷன் வந்து இது வந்து டார்க் வைன் கலரில் குட்டி குட்டி டிசைன்ஸ் வந்துருக்கும்டா. பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல். இதில் வந்து பர்பிள் கலர் வந்திருக்கு, லைட் பர்பிள். ஓகேங்களா? இதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் ஸ்லீவ் வந்திருக்குடா.
Super quality. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் வந்தீங்க அப்படின்னா இது மாதிரி கேட்லாக் இமேஜ் அனுப்ப வேண்டாம், அதில் கூட சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நோ இஷ்யூஸ், ஓகேங்களா? இது வந்து நல்ல கரும்பச்சை கலரில் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்கடா. சூப்பராக இருக்குது. ரொம்ப மெட்டீரியலே செம்ம சாஃப்ட்டாக இருக்குது. கலர் பார்த்துக்கோங்க. இன்விசிபிள் ஜிப்பு, not design பாருங்க, நெக் டிசைன் இது மாதிரி நாட் வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்கடா. நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணும்போது இந்த நாட்டை டைட் பண்ணிக்கிட்டீங்கனாலுமே நான் இதாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நெக்கில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் தெரியாது, ஓகேங்களா? இதில் வரக்கூடிய குட்டி குட்டி ஃப்ளவர் எல்லாமே டாட் வந்து ஆரஞ்சு கலர் டாட் தான். Orange means Fanta colour dot, ஓகேங்களா? ஸ்லீவ் பார்த்துடலாங்களா? ஸ்லீவ் வந்து சேம் ஸ்லீவ்ல தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நாவல் பழ கலரில் ஒரு டிசைன் வந்திருக்குடா. இது வால்யூம் 7, இது 7ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நாவல் பழ கலரில் நல்ல வைன் கலர், டார்க் வைன் கலரில் ஒயிட் கலர் புட்டாஸ் வச்ச டிசைன் தான். பாடி ஃபுல்லாக இந்த கலரில் வரும். கவுன் கட்டிங்கிறதுனால மேலே மட்டும் டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டியிருப்பாங்க. ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா பாடியோட கலர்லேயே வரும், ஓகேங்களா? இது வந்து பிளாக்ல வந்து ஸ்ட்ரைப்ஸ் வந்த டிசைனு. பிளெயினாக பாடி ஃபுல்லாக பிளாக் தாண்டா வந்திருக்கும். செஸ்ட் கிட்ட மட்டும் ஒரு ஸ்டிச் அட்டாச்மெண்ட் வந்திருக்கும், ஓகேங்களா? ஸ்லீவ் பார்த்துங்க, சேம் கலரில் தான் இருக்கும். தென் வந்து wine colour, dark purple colour, ஓகேங்களா? வைலட்ல ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய டிசைன். பேனல் என்ன கலரில் வந்திருக்குன்னு பாருங்க. பேனலோட கலரில் ஸ்லீவோட இது வரும், பைப்பின் ஒர்க் வரும், ஓகேங்களா? ப்ராடான பைப்பின் வச்சு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிருப்பாங்கடா, டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காக. இது வந்து கவுன் கட்டிங்கில் தான் வரும். டபுள் இதோட வரக்கூடியது. Panel work with gown cutting, ஓகேங்களா? சைடில் பேக்கெட் வந்துடும், ஓவர்லாக்கிங் வந்துடும். இது வந்து நம்ம இத்தாலியன் ஐஸ்கிரீம் சொல்லுவோம்லடா, அந்த ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய கலர் மாதிரி ஒரு இது சூப்பராக இருக்குது. செம்ம யூனிக்காக இருக்குது. எனக்கு வந்து இது மாதிரி யூனிக்காக ஃப்ளாரல் டிஃப்ரெண்டான கலர்ஸ், மிக்ஸ்டு கலர்ஸ் போட ரொம்ப பிடிக்கும். உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. நிறைய பேர் ஆக்சுவலாக இது மாதிரி விரும்ப மாட்டாங்க. பட் எனக்கு இது மாதிரி யூனிக்காக ரொம்ப டிஃப்ரெண்டான நிறைய கலர்ஸ் இந்த மாதிரி போடுறது ரொம்ப பிடிக்கும்டா. சூப்பராக இருக்குது. ஸ்லீவ் பாருங்க, நம்மளோட நெக்கோட கலருக்கு கான்ட்ராஸ்டடாக கொடுத்துருக்காங்க. இந்த கலரில் ஸ்லீவ் வருது பார்த்தீங்களா? அட்டாச்சா சூப்பராக இருக்குது. கிளாத் குவாலிட்டி சாண்டல் கலர், ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்டா. இது பார்த்துக்கோங்க, ஃபுல் கேட்லாக் வியூ, ஓகேங்களா? மல்டி கலர்ஸ் இதில் இருக்குது, ஓகே. இதுக்கு வந்து கிரீன் கலர்டா, டார்க் கிரீன் வித் ஸ்ட்ரைப்ஸ்ல வரக்கூடிய டிசைன், ஓகே. பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். கீழே வந்து டார்க் கிரீன் கலர் வந்துடும், ஓகேங்களா? ஹேண்ட் வந்து இந்த ஸ்ட்ரைப்ஸோட டிசைன்லேயே வருது. தென் வந்து மெரூனில் வந்து லீஃப் டிசைன் வருதுடா. சூப்பராக இருக்குது கிளாத் குவாலிட்டி. சிப் எல்லாமே சூப்பர் கலர், சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. பாடி ஃபுல்லாக ஒரே colour, no mix and match, ஓகேங்களா? Then orange with sandal colour, orange with sandal colour. மேலே வந்து ஆரஞ்சு கலர், கீழே வந்து சாண்டல் கலர் காம்பினேஷன் தான். ஃப்ளாரல், மாங்கா, லீஃப் டிசைன் எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஆகி வரும். பாடி ஃபுல்லாக அந்த கலரில் வரும்டா. ஸ்லீவ் பார்த்துக்கோங்க, சேம் கலரில் தான் வருது. நல்லா கிளாத் வந்து ஸோ கான்ட்ராஸ்டடான கலரில் பண்ணியிருக்காங்கடா காம்பினேஷன் வந்து, ஓகேங்களா? கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. தென் வந்து ப்ளூ கலர், மைல் ப்ளூ கலரில் உள்ள டிசைன் தான். பாடி ஃபுல்லாக மைல் ப்ளூ கலர், மேலே மட்டும் இந்த மாதிரி செக்ஸ் டிசைன். இது வந்து ஃபீடிங்குள்ள பட்டன் இருக்குது, ஓகேங்களா? நார்மலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்லீவ் வந்து பாடிக்கு ஆப்போசிட் கலரில் நம்மளோட பேனல் ஒரு கலர்லேயே வருது, ஓகேங்களா? இந்த மாதிரி கவுன் கட்டிங்கில் இருக்குது. ஆக்சுவலாக ஸ்லீவ் வந்து நீங்கள் பட்டனோ ஜிப்போ யூஸ் பண்ணி தான் நம்ம நைட் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் இல்லடா. ஸ்லீவே உங்களுக்கு வந்து நெக் வந்து நல்ல சுடிதார் கட்டிங்ல குர்த்தியில் இருக்கும்ல அந்த அளவில் இருக்கும். ஆக்சுவலாக இதுவுமே குர்த்தி ஃபேப்ரிக் தான். அதனால தான் நான் சாயம் போகாது சுருங்காது சொல்கிறேன். குர்த்தி சைஸில் இருக்கிறதுனால நீங்கள் நார்மல் டிஷர்ட் வியர் மாதிரியே யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம்டா யூஸ் பண்ணும்போது, சரிங்களா? தென் வந்து நல்ல ரெட் கலருடா. இது வந்து ரெட் வித் பிளாக் கலர் காம்பினேஷனில் பண்ணிருக்காங்கடா. எல்லாமே ஸ்ட்ரைப்ஸில் வரக்கூடிய டிசைனு. பாடி பார்த்துக்கோங்க, ஸ்லீவ் டிசைன் பார்த்துக்கோங்கடா. ஸ்லீவ் வந்து நார்மல் ஸ்லீவ் பாடியோட கலர்லேயே பண்ணியிருக்காங்க. நெக் மட்டும் தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஜிப்பு தான், விசிபிள் ஜிப்பு தான், ஓகேங்களா? 8 இன்ச்சஸ் இருக்கும். ஃபீடிங்க்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து ரெட் கலர், ரெட்டில் வந்து பிளாக் கலர் காம்பினேஷன் மாதிரி ரங்கோலி டிசைன்ஸ் பாடி ஃபுல்லாக வருதுடா. ஃபுல் அண்ட் ஃபுல் ரங்கோலி தான், கண்டிப்பாக உருவம் வராது, ஓகேங்களா? Super quality. Height வந்து 60 இன்ச்சஸ் இருக்கும்டா. பட்டன் பார்த்துக்கோங்க, நெருக்கமாக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் ஒவ்வொரு தடவை சூஸ் பண்ணும்போதுமே ஃபீடிங்க்கு கரெக்டாக இருக்குமான்னு ஃபீட் பண்ணுறவங்க கேட்டுக்கோங்க, சரிங்களாடா? மேபி இது வந்து 8 இன்ச்சஸ் இருக்குடா. Floral design with check design, ஓகேங்களா? டிஃப்ரெண்டான கலர். இதோட உல்டா பட்டா கலரும் நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. இது வந்து mustard yellow with mile blue colour காம்பினேஷன்டா. சூப்பராக இருக்கும் கிளாத். இது மாதிரி கேட்லாக் பிக் பார்த்துக்கோங்க. இதே கலரில் தான் ஸ்லீவ் பண்ணியிருக்காங்கடா. பாடி ஃபுல்லாமே மஸ்டர்ட் எல்லோ கலர், வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு எல்லோடா. சூப்பராக இருக்குது கிளாத் வந்து. கலரை பாருங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக சாயம் போகாது, கலர் உடையாதுடா, சுருங்காது, சரிங்களா? மெஷர்மெண்ட் வந்து க்ரீன் கலர்டா. க்ரீனில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் ஃப்ளாரல் டிசைன் வரக்கூடியது. பாடி ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைனு. நெக்கில் மட்டும் இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வருது, ஓகேங்களா? தென் வந்து கிராசிங் லைன் வித் புட்டாஸ் டிசைன், ஓகேங்களா? இது வந்து ஒரு மாதிரி கோலமாவு கலர், கோலமாவு டிசைன் மாதிரி புள்ளி புள்ளியாக வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்களா ரங்கோலியில். சூப்பராக இருக்குது. இது கேட்லாக் பார்த்துக்கோங்க. பேனல் கலரில் தான் நமக்கு ஸ்லீவ் வருது, ஓகேங்களா? அதே இதில் அட்டாச்மெண்ட்ஸோட வரக்கூடியது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் தான். பேனல் வேறு ஒர்க்கில் இருக்கும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வரும், ஓகேங்களா? பேனல் வந்து டிஃப்ரெண்ட்டான பிளைன் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஸ்லீவ் அதே கலரில் வரும். தென் வந்து செங்கல் பொடி கலரில் ஒயிட் கலர் காம்பினேஷன், பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் வந்துரும். அப்பர் பாடி மட்டும் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வரும். கேட்லாக் இமேஜ் பார்த்துக்கோங்க. ஸ்லீவ்ஸ் செக் பண்ணிக்கோங்கடா, சேம் இதில் தான் வருது, சரிங்களா? இது வந்து சாண்டல் வித் எல்லோ கலர், சூப்பராக இருக்கும்டா கிளாத் குவாலிட்டி. மஸ்டர்ட் எல்லோ கலரில் பாடி வரும். மேலே மட்டும் தான் சாண்டல் கலரில் ரெட் டாட்ஸ் வரும், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்ஸ் பார்த்துக்கோங்க, அந்த பேனல் கலர்லேயே வந்துரும், ஓகேங்களா? அதாவது பாடியிலேருந்து டிஃப்ரெண்டான கலரில் ஸ்லீவ் வருது. தென் வந்து இது ஒரு மாதிரி வெங்காய கலர் சொல்லுவோம்லடா, அந்த பிங்க். நிறைய பேர் இதை பல்பொடி கலர் சொல்றீங்க, வெங்காய கலர் சொல்றீங்க. அந்த மாதிரி ஒரு பீச், டார்க் பீச் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன், ஓகேங்களா? ஒயிட் கலரில் இந்த மாதிரி ஸ்டார்ஸ் டிசைன் வந்து பாடி ஃபுல்லாக வருது. ஸ்லீவ் வந்து கான்ட்ராஸ்டடான கலரில் தான் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பீஸுமே செக் பண்ணி தாண்டா நம்ம பேக் பண்ணுவோம். ஹோல்சேலாக எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், ஒரு பீஸ் எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ஷிப்பிங் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்துட்ருக்கோம், அவுட் ஆஃப் தமிழ்நாடு கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து எஸ்டி கொரியர் போடுவோம்டா. அவுட் ஆஃப் தமிழ்நாடு வந்து இந்தியா போஸ்ட் போடுவோம். அந்தமான்லேயும் நமக்கு வந்து டெலிவரி அவைலபிள் இருக்குது. அந்தமான், நார்த் இந்தியா எல்லா ஸ்டேட்டுமே இந்தியாக்குள்ள அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து blue with parrot green colour combination, ஓகேங்களா? சூப்பராக இருக்குடா. வித் ஜிப்பு கோட் டிசைனில் இது ஒரு டிசைன் இருக்குடா. ராமா கிரீன் வித் பிளாக் கலரில் கோட் வந்துடும். அட்டாச்மெண்ட் கோட் வந்து இந்த பிளாக் கலரில் வரும். பிரின்சஸ் கட்டில் வரக்கூடியது. ஃப்ராக் கட்டிங் சைடில் பேக்கெட்டோட வந்துரும்டா. ஸ்லீவ்ஸ் செக் பண்ணிக்கோங்க. Okay, super quality. இது மெரூன் வித் காஃபி பொடி கலர்டா. இந்த மாதிரி சைஸில் ஃபுல்லாமே ரெட் கலர் வந்துடும். ஸ்ட்ரைட்டில் மட்டும் ப்ரௌன் கலர் வரும், ஓகேங்களா? நீங்கள் கேட்லாக் பார்த்து கூட புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஸ்ட்ரைப் டிசைனில் வரக்கூடியதுடா. நெக்கில் மட்டும் நமக்கு இந்த ரங்கோலி வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இதே ஸ்ட்ரைப்ஸில் தான் வருது. ஸ்லீவ் எல்லாமே சேர்த்து சூப்பர் குவாலிட்டி, டிஃப்ரெண்டான கலர், ரொம்ப யூனிக்காக இருக்குடா. இப்படி ஸ்ட்ரைப்ஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பாடி வந்து நல்லாவே லீனாக ஹைட்டாகவும் காட்டும்டா. பிளாக் வித் ஒயிட்ல அப்பல பார்த்ததோட உல்டா பல்டாடா இது. நெக் வந்து பிளாக்ல பண்ணியிருப்பாங்க. பாடி ஃபுல்லாக இது மாதிரி ஒயிட் கலரில் பிளாக் கலர் செக்ஸ் வர மாதிரி ஒரு டிசைன் தான், ஓகேங்களா?
நல்ல red colour, full and red கலரில் வரக்கூடிய காம்பினேஷன் தான். ஃப்ளாரல் டிசைனு, பாடி ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் தான் வரும். ஓகேங்களா? ஸ்லீவ் எல்லாமே சேர்த்து ப்ளூ கலர்டா அது. இந்த கேட்லாக் இமேஜ் பார்த்துக்கோங்க. பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல் வரும். நெக்கில் மட்டும் இது மாதிரி செக் ஒர்க் மாதிரி வந்திருக்கும்டா. ஸ்லீவுமே நமக்கு சேம் கலரில் பாடியோட ஃப்ளாரல் கலரில் தான் வருது. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல் வர மாதிரி ரொம்ப யூனிக்கான பீஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா. ஃபைனல் டச் க்ரீனோட கம்ப்ளீட் பண்ணுறோம்டா. பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல் வந்துடும். மேலே அப்பர் பாடியும் லோவர் பாடியும் மட்டும் செக்ஸ் டிசைன் வரும். ஓகேங்களா? ஃப்ளாரல் பாடியோட ஃப்ளாரல் கடையிலே ஸ்லீவ் வருது. உங்களுக்கு இது பார்க்கணும் அப்படின்னா கேட்லாக் வியூ வந்து என்ன இருக்குடா. சேம் இதே டிசைனில் வருது. ஓகேங்களா? Super quality. Thank you so much all.